நடிகர் Allu Arjun, ராஷ்மிகா மந்தனா, fahadh faasil நடிப்பில் உருவாகியுள்ள புஷ்பா டூ படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகியிருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் இந்த படத்தோட முதல் பாகம் வெளியாகி ஐநூறு கோடிகளுக்கு மேல வசூலித்த நிலையில இன்னைக்கு ரிலீஸ் ஆகியுள்ள புஷ்பா டூ படம் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருந்தது. sukumar இயக்கத்துல உருவாகியுள்ள இந்த படம் ஆயிரம் கோடி ரூபாயை அசால்ட்டாக அள்ளும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதையொட்டி படத்தின் ப்ரீ ரிலீஸ் வசூலே நூறு கோடி ரூபாய்களை எட்டியதாக படக்குழு சார்பில் தெரிவிச்சாங்க. இந்த நிலையில புஷ்பா டூ படம் இன்னைக்கு வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றுட்டு வருது. படத்தை மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுடன் புக் செய்து திரையரங்குகளில் சென்று ரசிகர்கள் பார்த்திருக்காங்க. இந்த நிலையில படம் தலைவலியையே கொடுத்ததாக படத்தை பார்த்த ரசிகை ஒருவர் தெரிவிச்சிருக்காங்க. திரையரங்க வாயிலில் அவரிடம் புஷ்பா டூ படம் குறித்து கேள்வி எழுப்பிய போது படத்தில் அல்லு அர்ஜுனின் நடிப்பு மிக சிறப்பாக அமைந்ததாகவும், இதே போல கணவன் மனைவியாக Allu Arjun மற்றும் ராஷ்மிகா மந்தனாவின் நடிப்பும் மிகச் சிறப்பாக ரசிகர்களை கவரும் வகையில் அமைந்ததாகவும் சொன்னாங்க. ஆனால் புஷ்பா டூ படம் மிகப்பெரிய பிளாப்பாக அமையும் அப்படின்னு அந்த பெண் பேட்டி கொடுத்திருக்காங்க. அதே போல நேரமும் வேஸ்ட்டு காசும் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு மதிப்பெண்ணாக பத்துக்கு ஜீரோ மார்க் தான் கொடுப்பேன் அப்படின்னு அந்த பெண் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி புஷ்பா டூ படம் பார்த்த ரசிகை கூறிய அந்த வீடியோ மற்றவர்களுக்கு சாக்களிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியும் மற்ற காட்சிகளும் சிறிதும் கவரும் வகையில் இல்லை என்றும் அந்த பெண் சொல்லியிருக்காங்க. படத்தில் கதையே இல்லை என்றும் சொல்லியிருக்காங்க. ரசிகர்களை இந்த அளவிற்கு புஷ்பா டூ படக்குழுவினர் ஏமாற்றியுள்ளதாகவும் அந்த பெண் குறிப்பிட்டிருக்காங்க. படத்தை பார்த்த படத்திற்கு பாசிட்டிவாக அமைந்தது பாடல் மற்றும் சண்டை காட்சிகள் தான். படத்தில் அல்லு அர்ஜுனின் அறிமுக காட்சி அதிக அளவில் ரசிகர்களை கவர்ந்துள்ளதாகவும் சொல்லப்படுது. இதே போல இசையமைப்பாளர் சாம் சி எஸ் பின்னணி இசையும் படத்துக்கு சிறப்பாக அமைந்துள்ளதாக ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனா இந்த படத்துல வித்தியாசமாக நடித்துள்ளதாகவும், இதே போல Allu Arjun மற்றும் fahadh faasil மோதும் காட்சிகளும் சிறப்பாக உள்ளதாகவும் ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. படத்துல ஃபீலிங்ஸ் பாடல் ரசிகர்களை கவரும் வகையில் அமைந்துள்ளதாகவும், இதே போல கிசிக் பாடலும் சிறப்பாக இருந்ததாகவும் ரசிகர்கள் கூறியிருக்காங்க. கிளைமேக்ஸ் மற்றும் அறிமுக ஜப்பான் சண்டை காட்சியும் படத்துக்கு வலு சேர்த்துள்ளதாகவும் விமர்சிக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் ஒட்டுமொத்த படமாக பார்க்கும்போது புஷ்பா டூ எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்ற பொதுவான கருத்து எழுந்திருக்குது. இதனால இந்த படத்தோட வசூல் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இந்த வருடத்தில் ஏற்கனவே அதிகம் எதிர்பார்க்கப்பட்டு மண்ணை கவ்விய கங்குவா போல புஷ்பா டூ படமும் மாறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.